கோலம் போட்டிருக்காங்க, எல்லாரும் அதில் வச்சுக்கோங்க. அப்படியே எல்லாரும் அவங்கவுங்க. ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. காத்யாயனாய வித்மஹி கன்யாகுமார தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். சர்வதகிபாம் தேசே சர்வபூதாபதாரிணே நமः. காமாட்சியம்பிகான பரதேவதாதேன பரிபூர்ணகிருபாகடாசித்தர்த்தம். ஓம் சாந்த சாந்த சாந்தயே. எல்லாம் அம்பாள் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. யார் யாருக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ எல்லாத்தையும் அம்பாள் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அம்பாள். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அம்பாளை நல்லா சேவிங்க. அம்பாள் ஊஞ்சல் தரிசனம், அம்பாள் ஊஞ்சல் ஆடுவா. நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏதாவது பாடல்கள் பாட விருப்பம் இருக்கவங்க சொல்லுங்க, பாடல் பாடலாம்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல் படி பிள்ளையார் வந்து தான் ஆரம்பிக்க போகிறோம். கணேச பஞ்சரத்னம் சொல்லக்கூடிய பிள்ளையாருக்கு உண்டான மந்திரங்கள் மந்திரமாகவும் இருக்கும், ராகதாளத்தோடு கேட்கும்போது ரொம்ப இனிமையாகவும் இருக்கும். ஏன் மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. முதல் பாடல் விக்னேஸ்வரர்.
ஹர நம பார்வதீபதயே ஹர மகாதேவா. தென்னா பஜே மகாகணபதி வல்லிஹர துல்லயம் பலம் நம சிவாய ஜெகதம்பிகே மகாகணபதயே நமः. முதாகராதமோதகம் சதாபமுக்தசாதகம் கலாதராவதம் சகம் விலாசிலோஹரட்சகம் அனைகைகநாயகம் விநாசிதேவதைத்தகம் சதாசுபாசுநாசகம் நமாமி தம் விநாயக கதேந்திராதிவேஹரம் நவோதிதாபவாஸ்வரம் நமः சுராரிநிர்ஜரம் நதந்தகாதிதுர்தர சுரேஸ்வரம் நிதீஸ்வரம் தனேஸ்வரம் கஜேஸ்வரம் மகேஸ்வரம் மதாச்சரம் பராத்பரம் நிரந்தரம் சமஸ்தலோகசங்கரம் நரத்ததைத்யகுஞ்சர சரோதராவரம் பரம் பரோ பவக்ரமக்ஷர கிருபாகரம் க்ஷமாகரோஜன கபோலதாரவாரணம் பஜே புராணவாரண நிரந்தகாந்தி தந்தகாந்த மந்தகாந்தகாத்மஜ அஹிஞ்சரோபமந்தஹீன மந்தராய ஹந்தர ஹృదంతరే நிரந்தரம் வசந்தமேவ யோகின தனேதரம் பவேశகம் விசந்தயாமி சந்தத மகாகணேశ பஞ்சரத்னமாதரோ நயோன்மः பிரபல்ஜதாரஹந்தரே தனேதரம் கணேஸ்வர நிரந்தர முதாகராத்தமோதகம் சதாபனோக்தசாதகம் கலாதராவதம்சக விலாசிலோஹரட்சக அனைகைகநாயகம் விநாசிதேவதைத்தகம் நதாசுபாசுநாசக நமாமி தம் விநாயகம் நமாமி தம் விநாயகம் நமாமி தம் விநாயகம். ஸ்ரீ மகாகணபதி சஹஸ்ர மகாமந்திரஸ்ய.
வேற யாரும் பாடல்கள் பாடுறதுன்னா
தாயே ஆடுகவே ஆடுகளும்.
ஆடுகவே அம்மா காமாட்சி ஆடுகவே. எண்ணம் எல்லாம் இடநகர நெஞ்சில் ஆசை தோணுதம்மா. அம்மன் என்ன உலகினிலே உன் குரல் என்றுமே ஒலிக்குதம்மா. ஆடுதல் ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே. ஆடுதல் ஊஞ்சல் ஆடுகவே அம்மா காமாட்சி ஆடுகவே. சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு புறஜோதியை காட்டிடவே அம்மனின் உருவத்தை காண்கின்றோம். ஆறு காலு மண்டபத்தில் அமைந்து இருக்கும் தாயே நீ அருள்பெரும் ஜோதிய காட்சியம்மா. கோடி மக்கள் உன்னடிமை கொட்டும் குலவையும் உனக்கம்மா. கோடி மக்கள் உன்னடிமை குறைகளை தீர்க்கும் தாயம்மா. கும்பிட நாங்கள் வாரமம்மா. ஆடுதலூஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே. ஆடுதலூஞ்சல் ஆடுகவே அம்மா கருணை கொன்ற காமாட்சி கண் திறந்து பாரமம்மா. ஆடுதலூஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே. ஆடுதலூஞ்சல் ஆடுகவே அம்மா காமாட்சி ஆடுகவே. சந்தன குங்குமம் பொட்டு வச்சு சருகப்பட்டு மேல கட்டி கற்பூர ஜோதியை காட்டிடவே அம்மனின் உருவத்தை காண்கின்றோம். வண்ண வண்ண அலங்காரமாம் வரங்கொடுக்க போகையிலே வண்ண வண்ண அலங்காரத்தில் வரங்கொடுக்க போகையிலே வழி மறைக்கவே அம்மா தாயே ஆடுகவே. ஆடுதல் உங்கள் ஆடுகவே அம்மா காமாட்சி ஆடுகவே. தேனும் தினையும் தினை மாவும் தெவிட்டாதின்பம் உன்னை படைத்து தேடி வரும் பக்தர்களுக்கு தெய்வீக அருளை கொடுப்பவராம். ஆடுதல் ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே. ஆடுதல் ஊஞ்சல் ஆடுகவே அம்மா காமாட்சி ஆடுகவே. ஆடி மயிலே அம்மா உந்தன் வாசலிலே ஆயிரம் கூடை பூச்சரமாம். பூச்சரத்தில் மேலிருந்து புண்ணியம் செய்திடும் காமாட்சி. ஆடுதலூஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே. ஆடுதலூஞ்சல் ஆடுகவே அம்மா காமாட்சி ஆடுகவே. கருத்த முத்து எல்ல போல வடிவழக காமாட்சி செவத்த பொட்டு கையிலந்தி தேடி நாங்கள் வாரமம்மா.
ஆடுதலூஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே, ஆடுதலூஞ்சல் ஆடுகவே அம்மா காமாட்சி ஆடுகவே.
தருவாய் பணி உன்னை சரணடைந்தேன் பாசமெல்லாம் களைவாய். பணி உன்னை சரணடைந்தேன் பாசமெல்லாம் களைவாய். கொடி நலம் செய்திடுவாய் குறைகளெல்லாம் தீர்ப்பாய். கொடி நலம் செய்திடுவாய் குறைகளெல்லாம் தீர்ப்பாய். எப்பொழுதும் கவலை இல்லை இணைந்திடுவாய் மாறி. எப்பொழுதும் கவலை கூறும் அதான சக்தி என்று அருமறைகள் கூறும். சதா தொழில் புரிவோம் யாதும் அவள் தொழிலாம். சதா தொழில் புரிவோம் யாதும் அவள் தொழிலாம். துன்பமே இயற்கை எனும் சொல்லை மறந்திடுவோம். துன்பமே இயற்கை எனும் சொல்லை மங்கமெல்லாம் புல்லரிக்க அசைந்து வருகிறார். ஆதிசிவன் தன்னுடனே அழகாய் வருகிறார். ஆறுமுகன் கணபதியும் கூட வருகிறார். சர்ப்பவடிவான எங்கள் சக்தி வருகிறார். ஹரிஹரனின் தாயான அன்னை வருகிறார். ஜெகஜோதியான எங்கள் தேவி வருகிறார். சொர்ணமய திவ்யரதம் ஏறி வருகிறார். தேவி தெய்வமான எங்கள் அன்னை வருகிறார். ஏழைகளை காக்கும் பார்க்க பார்க்க சலிக்காத ஜோதி வருகிறார். புற்றுருவாய் வந்த பரதேவி வருகிறார். பக்தியோடு பாடி நம்மை பார்க்க வருகிறார். பராசக்தி தேவி வருகிறார். நோய் நொடிகள் அண்டாமல் காத்து வருகிறார். பேய் பில்லி சூன்யங்களை விரட்ட வருகிறார். கன்னி பெண்களுக்கு தாலி பாக்கியம் அளிக்கிறார். செல்வம் தந்து நம்மை காக்க வருகிறார். பொங்கல் வைத்து செய்யும் பூஜை பார்க்க வருகிறார். பொன்னும் பொருளும் தந்து நம்மை காக்க வருகிறார். ஆடி மாத உற்சவத்தில் ஆடி வருகிறார். ஓடி வந்து ஊரை காக்கும் தேவி வருகிறார். ஆயிரம் கண்ணுடைய மாறி வருகிறார். ஆதிசேஷன் குடை பிடிக்க அமர்ந்து வருகிறார். மாபரத்தில் வாழும் மகாசக்தி வருகிறார். மகிமை கொண்ட தேவி மகா வருகிறார். தேவி வருகிறார் எங்கள் வருகிறாள் ஆதி பராசக்தியனை ஆடி வருகிறாள். தேவி வருகிறாள், எங்கள் தேவி வருகிறாள். ஓடி தேடி கும்பிடுவோம், தேவி வருகிறாள்.